நவராத்திரியின் முதல் நாள் சத்ரு தொல்லையை போக்கும் சைலபுத்ரி. நவராத்திரியின் ஒன்பது நாட்களுக்கும் ஒவ்வொரு துர்க்கையாக நவதுர்க்கையும் வணங்குவது மரபு. நவராத்திரியின் முதல் நாளில் சத்ரு தொல்லையையும் கடனையும் போக்கும் சைலபுத்ரி தேவியை வணங்க வேண்டும். துர்க்கையானவள் தன்னை சார்ந்துள்ளவர்களை பாதுகாக்கும் தேவியாகவும், வேண்டியதை வாரி வழங்கும் தாயாகவும், சித்தர்களுக்கு தலைவியாகவும், சிவபெருமானின் காதலியாகவும், விஷ்ணுவின் மாயையாகவும், பரிபூர்ண பிரம்ம ஸ்வரூபிணியாகவும், பசி, தாகம், சோம்பல், ஒளி, பொறுமை, பிரேமை, ஞானம், தயை, எண்ணம், மகிழ்ச்சி, செல்வம், வீரம், மாயை முதலியவற்றின் அதி தேவதையாக துர்க்கை விளங்குகிறார். ஸ்ரீ துர்க்கையின் முதல் அவதாரமான சைலபுத்ரி துர்க்கையை வழிபடுவது முதல் நாளில் வண வழக்கம். சைலபுத்ரி என்பது சைலம் மலை, புத்ரி என்றால் மகள், மலை மகள் என்று பொருள். மலை அரசனான இமவானின் மகள். பார்வதி, சதி, பவானி தேவி என பல்வேறு பெயர்கள் இருக்கின்றன. இமவானின் மகளாக உள்ளதால் ஹேமாவதி என்ற பெயரும் இவளுக்கு உண்டு. இவளின் முன் அவதாரத்தில் இவள் தட்சனின் மகளாக பிறந்ததால் தாட்சாயினி என்றும் கூறுவர். இவளை பார்வதியாக பிறந்து மகாதேவனை மணந்து கொண்டாள். ஒன்பது சக்கரங்களில் முதல் சக்கரமாகவும் மூலாதாரமாகவும் விளங்குகிறாள். யோகிகள் தங்களுடைய யோக சாதனைகளை இவளை வணங்கி துவங்குகின்றனர். இவளே முதல் சக்தி. இவரின் வாகனம் நந்தி, ஆயுதம் சூலம், மந்திரம் வந்தே வாஞ்சித் லாபாய சந்திரகிருத சேகரம் விருஷபாருடம் சூலாதாரிணீம் சைலபுத்ரீம் யசஸ்வினிமி. நந்தியின் மேல் ஏறி வருபவளும் சூலத்தை ஆயுதமாக கொண்டவளும் மூன்றாம் பிறையை தன்னுடைய கிரீடமாக கொண்டவளும் பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை தரும் யசஸ்வின்யாம் சைலபுத்ரி தேவியை வணங்குகிறேன் என்று இந்த மந்திரத்திற்கு பொருள்.